Giriyaas family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
Iran ராணுவத்துடன் வர்த்தகம் செய்ததா சொல்லி இந்தியாவைச் சேர்ந்த மூன்று நிறுவனங்கள் உள்பட பத்துக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் மீது அமெரிக்கா பொருளாதார தடை விதித்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. மத்திய கிழக்கு பகுதியில கடந்த சில காலமாகவே அமைதியற்ற போக்கு நிலவி வருவது அனைவருக்குமே தெரியும். ஒரு பக்கம் காசா பகுதியில ஹமாஸ் மீது இஸ்ரேல் போரை நடத்திக்கிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம்னா மற்றொரு புறம் திடீர்னு Israel Iran இடையே போர் உருவாகக்கூடிய சூழல் ஏற்பட்டுச்சு. இரண்டு நாடுகளும் மாறி மாறி தாக்கிக்கிட்டாங்க. இதனால அந்த பகுதியில் ஒரு அமைதியற்ற ஒரு குழப்பமான சூழல் தான் காணப்பட்டுகிட்டு இருக்கு. ஈரானின் நடவடிக்கைகளை அமெரிக்கா தொடர்ந்து எச்சரிச்சுட்டே இருந்தாங்க. இதற்கிடையே தான் ஈரான் ராணுவத்தோடு வர்த்தகம் செய்ததா சொல்லி பத்துக்கும் மேற்பட்ட நிறுவனங்களுக்கு அமெரிக்கா பொருளாதார தடை விதித்துள்ளது. இதில் மூன்று இந்திய நிறுவனங்களும் அடங்கும். மேலும் ஈரான் ராணுவத்தோடு வர்த்தகம் செய்ததாக சொல்லி சில தனிநபர்கள் மற்றும் கப்பல்கள் மீதும் கூட அமெரிக்கா பொருளாதார தடையை விதிச்சிருக்காங்க. அமெரிக்காவின் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ட்ரெஷரி இது குறித்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. உக்ரைன்ல ரஷ்யா செய்து வரும் போர் ஆண்டு கணக்குல தொடர்வது அனைவருக்குமே தெரியும். இந்த போர்ல ஈரான் ரஷ்யாவுக்கு ரகசியமா உதவி வருது அப்படிங்கிறதும் கூட அமெரிக்காவுடைய குற்றச்சாட்டா இருக்கு. ஈரான் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஆளில்லா ட்ரோன்களை ரஷ்யாவுக்கு கொடுத்து உதவி பண்ணிருக்காங்களாம். இதையும் காரணமாக வைத்து சில நிறுவனங்கள் மீது பொருளாதார தடை விதிக்கப்பட்டிருக்கு. சகாரா தண்டர் அப்படிங்கிற ஈரான் நாட்டை சேர்ந்த ஒரு நிறுவனம் தான் ஈரான் ராணுவம் சார்பாக யூஏவிகளை உலக நாடுகளுக்கு விற்பனை செய்து வருது. இந்த சகாரா தண்டர் நிறுவனத்துக்கு உதவியதா சொல்லி Gen Shipping, Ford India Private Limited மற்றும் ஷியன்ஷிப் மேனேஜ்மெண்ட் ஆகிய இந்திய நிறுவனங்களுக்கு அமெரிக்கா பொருளாதார தடை விதித்துள்ளது. இந்த மூன்று இந்திய நிறுவனங்களை சகாரா தண்டர் நிறுவனம் எப்போது எதற்காக பயன்படுத்தியது அப்படிங்கிறது குறித்தும் அமெரிக்கா விரிவா விளக்கம் கொடுத்திருக்காங்க. இதன் காரணமாகவே இந்த நிறுவனங்கள் மீது பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டிருக்கிறதா கூறப்பட்டுள்ளது. இது தொடர்பா அமெரிக்க கருவூலத்துறை துணை செயலாளர் பிரைன் நெல்சன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஈரானின் பாதுகாப்பு அமைச்சகம் தொடர்ச்சியா அந்த பிராந்தியத்திலும் ஒட்டுமொத்த உலகத்தையும் ஆபத்தில் தள்ளக்கூடிய நடவடிக்கைகள்ல ஈடுபட்டு வருது. உக்ரைன்ல ரஷ்யாவின் போருக்கு ஆதரவு கொடுக்கிறது, இஸ்ரேல் மீதான தாக்குதல் மற்றும் பயங்கரவாதிகளுக்கு ஆயுதங்களை தருவது அப்படின்ற மாதிரியான இஸ்ரேல் மீதான தாக்குதல் மற்றும் பயங்கரவாதிகளுக்கு ஆயுதங்களை தருவது மாதிரியான மோசமான செயல்கள்ல ஈடுபட்டு வருது. பிரிட்டிஷ் மற்றும் கனடா நாடுகளோடு இணைந்து ஈரானோட அந்த பதற்றம் ஏற்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளை தடுக்கணுங்கிறதுக்காக அனைத்து விதமான நடவடிக்கைகளையும் கண்டிப்பாக எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உக்ரைன் மீதான ரஷ்யாவுடைய ராணுவ நடவடிக்கை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுல இருந்து தொடர்ந்துகிட்டு இருக்கு. இதுல தொடக்கத்துல ரஷ்யா வெல்வது மாதிரி தான் தெரிஞ்சது. இருந்தாலும் கூட அமெரிக்கா உட்பட மேற்குலக நாடுகள் உக்ரைனுக்கு தொடர்ந்து உதவவே அது ரஷ்யாவுக்கு தலைவலியா மாறுச்சு. இதன் காரணமாகவே இரண்டு ஆண்டுகளை கடந்தும் கூட ரஷ்யாவால உக்ரைனை இன்னும் வெல்ல முடியல.
இந்த ராணுவ நடவடிக்கைகளுக்கு உலகின் பெரும்பாலான நாடுகள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இருந்தாலும் கூட சீனா, ஈரான் உள்ளிட்ட சில நாடுகள் மட்டுமே ரஷ்யாவுக்கு ஆதரவு கொடுத்தது. மேலும் ஆயுதங்களையும் கொடுத்து உதவியிருக்காங்க. அப்படி ஈரான் ஆயுதங்களை அனுப்ப உதவியதா சொல்லிதான் அந்த நிறுவனங்கள் மீது அமெரிக்கா பொருளாதார தடையை விதிச்சிருக்காங்க அப்படிங்கிறது நாம இங்கு குறிப்பிட்டு சொல்லணும்.
Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.